பிரபஞ்ச பேர் ஆற்றலுக்கு நன்றி. பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. நான் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றேன். நான் சரியான உடல் எடையோடு இருக்கின்றேன். நான் அழகான உடல் கட்டமைப்போடு இருக்கின்றேன். நான் கச்சிதமாக இருக்கின்றேன். நான் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றேன். சரியான எடையில் இருக்கின்றேன். ஐம்பது கிலோ எடை உடையவளாக இருக்கின்றேன். நான் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றேன். நான் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கின்றேன். என்னுடைய உடல் மிகுந்த ஆரோக்கியத்தை அடைகிறது. நான் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். என் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்கிறது. என் உடலுக்கு தேவையான சத்தான உணவை நான் உட்கொள்கின்றேன். சரியான அளவு தண்ணீர் குடிக்கின்றேன். பிரபஞ்ச சக்தி மூலமாக என் உடலுக்கு சக்திகள் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. காஸ்மிக் எனர்ஜி என்னை சுற்றி நிறைந்து இருக்கிறது. என் உடலில் இருக்கும் ஒவ்வொரு செல்களும் உற்சாகமாக இருக்கிறது. என் உடலில் இருக்கும் ஒவ்வொரு செல்களும் புத்துணர்ச்சி பெறுகிறது. நாளுக்கு நாள் நான் நல்ல வளர்ச்சியை அடைந்து வருகின்றேன். நான் சரியான உயரத்தில் இருக்கின்றேன். சரியான உடல் எடையோடு இருக்கின்றேன். கச்சிதமான நல்ல உடல் அமைப்போடு இருக்கின்றேன். நான் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். நான் நல்ல முறையில் தியானம் செய்கின்றேன். தினமும் உடல் பயிற்சி செய்கின்றேன். தியானத்தின் மூலமாக என் உடல் உறுப்புகளை நான் மிகவும் பாதுகாப்பாக வைத்திருக்கின்றேன். காஸ்மிக் எனர்ஜி மூலம் என்னுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஆரோக்கியமாக இருக்கிறது. நான் எப்போதும் உற்சாகமாக, சந்தோஷமாக இருக்கின்றேன். நான் நேர்மறை எண்ணங்களோடு இருக்கின்றேன். நான் மிகவும் உற்சாகமாக, சந்தோஷமாக இருப்பதனால் என்னுடைய உடல் மிகுந்த ஆரோக்கியத்தை பெறுகிறது. என்னுடைய சந்தோஷமான மனநிலை என் உடலுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது.
நான் அழகிய உடல் அமைப்போடு இருக்கின்றேன். அனைவரும் என்னை பார்த்து வியக்கும் வண்ணம் இருக்கின்றேன். அனைவரையும் நான் கவரும் வண்ணம் இருக்கின்றேன். அனைவருக்கும் நான் ரோல் மாடலாக இருக்கின்றேன். இப்படிப்பட்ட ஆரோக்கியமான உடல் அமைப்பை கொடுத்ததற்கு நன்றி. மனித உடலை என் ஆத்மாவிற்கு கொடுத்ததற்கு நன்றி. என் வாழ்வை சிறப்பாக அமைத்து வைத்த இறைவனுக்கு நன்றி. பிரபஞ்ச சக்தி எப்போதும் என்னோடு இருப்பதற்கு நன்றி. இந்த பிரபஞ்ச பேர் ஆற்றலுக்கு கோடான கோடி நன்றிகள். பிரபஞ்ச பேர் ஆற்றலுக்கு நன்றி. பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. நான் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றேன். நான் சரியான உடல் எடையோடு இருக்கின்றேன். நான் அழகான உடல் கட்டமைப்போடு இருக்கின்றேன். நான் கச்சிதமாக இருக்கின்றேன். நான் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றேன். சரியான எடையில் இருக்கின்றேன். ஐம்பது கிலோ எடை உடையவளாக இருக்கின்றேன். நான் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றேன். நான் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கின்றேன். என்னுடைய உடல் மிகுந்த ஆரோக்கியத்தை அடைகிறது. நான் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். என் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்கிறது. என் உடலுக்கு தேவையான சத்தான உணவை நான் உட்கொள்கின்றேன். சரியான அளவு தண்ணீர் குடிக்கின்றேன். பிரபஞ்ச சக்தி மூலமாக என் உடலுக்கு சக்திகள் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. காஸ்மிக் எனர்ஜி என்னை சுற்றி நிறைந்து இருக்கிறது. என் உடலில் இருக்கும் ஒவ்வொரு செல்களும் உற்சாகமாக இருக்கிறது. என் உடலில் இருக்கும் ஒவ்வொரு செல்களும் புத்துணர்ச்சி பெறுகிறது. நாளுக்கு நாள் நான் நல்ல வளர்ச்சியை அடைந்து வருகின்றேன்.
நான் சரியான உயரத்தில் இருக்கின்றேன். சரியான உடல் எடையோடு இருக்கின்றேன். கச்சிதமான நல்ல உடல் அமைப்போடு இருக்கின்றேன். நான் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். நான் நல்ல முறையில் தியானம் செய்கின்றேன். தினமும் உடல் பயிற்சி செய்கின்றேன். தியானத்தின் மூலமாக என் உடல் உறுப்புகளை நான் மிகவும் பாதுகாப்பாக வைத்திருக்கின்றேன். காஸ்மிக் எனர்ஜி மூலம் என்னுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஆரோக்கியமாக இருக்கிறது. நான் எப்போதும் உற்சாகமாக சந்தோஷமாக இருக்கின்றேன். நான் நேர்மறை எண்ணங்களோடு இருக்கின்றேன். நான் மிகவும் உற்சாகமாக சந்தோஷமாக இருப்பதனால் என்னுடைய உடல் மிகுந்த ஆரோக்கியத்தை பெறுகிறது. என்னுடைய சந்தோஷமான மனநிலை என் உடலுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. நான் அழகிய உடல் அமைப்போடு இருக்கின்றேன். அனைவரும் என்னை பார்த்து வியக்கும் வண்ணம் இருக்கின்றேன். அனைவரையும் நான் கவரும் வண்ணம் இருக்கின்றேன். அனைவருக்கும் நான் ரோல் மாடலாக இருக்கின்றேன். இப்படிப்பட்ட ஆரோக்கியமான உடல் அமைப்பை கொடுத்ததற்கு நன்றி. மனித உடலை என் ஆத்மாவிற்கு கொடுத்ததற்கு நன்றி. என் வாழ்வை சிறப்பாக அமைத்து வைத்த இறைவனுக்கு நன்றி. பிரபஞ்ச சக்தி எப்போதும் என்னோடு இருப்பதற்கு நன்றி. இந்த பிரபஞ்ச பேர் ஆற்றலுக்கு கோடான கோடி நன்றிகள்.